அவங்க வந்து நெற்றியில குங்குமம் வச்சுட்டு போனது வந்து ஒரு ஸ்பெஷலாக பார்க்கப்படுது. பிரபலமான நடிகர்கள், நடிகைகள், திரைப்பட இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், அப்படி ஸ்பெஷல் கெஸ்ட் நிறைய கலந்துருக்குவாங்க. பாரிஸினுடைய அம்பாசிடராக கடந்த இருபத்தி இரண்டு வருடமாகவே வந்து ஐஸ்வர்யா ராய் அவர்கள் அம்பாசிடராக இருக்கிறாங்க பாரிஸ்க்கு. இந்திய நடிகைகள் அதிகமாக கலந்துக்கிட்டாலும் அவங்க வந்து ஒரு ஸ்பெஷலா பட்டு சேலை வந்து ரெடி பண்ணி அதை வந்து உடுத்திட்டு போயிருக்காங்க. பட் எல்லா பெண்களுமே வந்து இந்த முறை ஆபரேஷன் சிந்தூருக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவ் கொடுத்ததாக தான் நினைக்கிறாங்க.
Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் இந்த புக்கை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொரியர் செலவோடு சேர்த்து நானூறு ரூபாய் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். பாண்டிய மற்ற மாநிலங்களுக்கு வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் கொரியர் செலவோடு சேர்த்து கொடுக்க வேண்டியது இருக்கும். முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், இருபத்தேழு அத்தியாயம். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாருன்னு கிண்டல் பண்ணக்கூடியவங்களுக்கு பதிலுரை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்னுடைய நான் இப்போ கொடுக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஒருவேளை முடியலைன்னா நீங்கள் எஸ்எம்எஸ்ல கூட நீங்கள் அனுப்பிவிடுங்க இந்த நம்பருக்கு. அதே மாதிரி ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்பிடலாம். தமிழகம் பாண்டிச்சேரிக்கு வந்து ஒரு புத்தகத்துக்கு வந்து கொரியர் செலவோட சேர்த்து நானூறு ரூபாய், மற்ற மாநிலங்களுக்கு ஒரு புத்தகத்துக்கு கொரியர் செலவோட சேர்த்து நானூற்றி ஐம்பது ரூபாய். அவசியம் நீங்கள் பண்ணுங்கள். நம்பரை சொல்கிறேன், nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று.
வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம பாலிடிக்ஸ் நிறைய பார்த்துருக்கோம். இந்த முறை முதன்முறையாக ஒரு சினிமா சம்பந்தப்பட்ட விஷயம் பார்க்கிறோம். இதுவுமே வந்து நம் நாட்டின் நம் நாட்டிற்காக ரத்தம் சிந்துறோம் அவங்கள வந்து ஹானர் பண்ற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதுக்காகத்தான் இன்னைக்கு வந்து நம்ம சினிமா சம்பந்தப்பட்ட விஷயம் பார்க்கிறோம். எப்படின்னா உலகத்திலே வந்து சினிமா சம்பந்தப்பட்ட விழாக்கள் அதிகமாக நடக்கும். அதுல பார்த்தோம்னா கோல்டன் குளோபல் அவார்ட்ஸ் நடக்கும் இல்லையா, அது மாதிரி கேன்ஸ் திரைப்பட விழா வருட வருடம் நடக்கும். இந்த வருடம் வந்து பதிமூணு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பாரிஸின் தெற்கு பகுதியில நடக்குது. இந்த வருடம் நடக்கிறது வந்து எழுபத்தி எட்டாவது திரைப்பட விழா அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து ஐஸ்வர்யா ராய் அவர்கள் வந்து அனை உலக மக்கள் அனைவருடைய கவனத்தை ஈர்த்திருக்காங்க. என்னன்னு பார்த்தோம்னா அவங்க வந்து நெற்றியில குங்குமம் வச்சுட்டு போனது வந்து ஒரு ஸ்பெஷலாக பார்க்கப்படுது. இப்ப நமக்கு வந்து பெகல்காம் தாக்குதல் காஷ்மீர்ல நடந்தது இல்லையா, அதுல நம்முடைய சகோதரர்கள் வந்து இருபத்தாறு பேர் இறந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க, பேசியிருக்காங்க, அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா ஐஸ்வர்யா ராய் இந்த இந்த முறை செஞ்சது வந்து உலக அளவுல வந்து மிகவும் கவனமாக ஈர்க்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்ல முடியும். இதற்கு முன்னாடி நட கேன்ஸ் திரைப்பட விழாவில் அதிகமான நடிகைகள் ஐஸ்வர்யா ராய் கலந்துருக்காங்க. இந்த முறை வந்து ஸ்பெஷலாக ஆலியா பட் அண்ட் ஜான்வி கபூர் கல கலந்துருக்காங்க கலக்குறாங்க இந்த தடவை. இதற்கு முன்னாடி வந்து ஐஸ்வர்யா ராய், சோனம் கபூர், அப்புறம் வந்து நிறைய கேத்ரீனா கைப், சைஃப் அலி கானோட ஒய்ஃப், அவங்க எல்லாருமே வந்து அதிகமான முறை வந்து வழக்கமாக மாறி மாறி போய் கலந்துக்கிடுவாங்க. இது வந்து மிக உலக அளவில் மிகவும் பிரபலமான நடிகர்கள், நடிகைகள், திரைப்பட இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், அப்படி ஸ்பெஷல் கெஸ்ட் நிறைய கலந்துக்கிடுவாங்க. இந்த தடவை வந்து நம் இந்தியாவின் சார்பில் அதிகமான நடிகைகள், நடிகர்கள், அந்த ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் எல்லாருமே கலந்துருக்க கலக்குறாங்க. இந்த முறை என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோம்னா எழுபத்தி எட்டாவது முறை நடக்குது. இதுலேயுமே வந்து உலக அழகி ஐஸ்வர்யா ராய் அவர்கள் வந்து ஓப்பனிங் அந்த ரெட் கார்பெட்ல வாக் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கும் வந்து அவர் தான் வந்து பொறுப்பாளர். என்ன காரணம்னா உலக அளவுல மேக்கப் சம்பந்தப்பட்ட கம்பெனி லோரியல் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பெரும்பாலும் வந்து இந்த மேக்கப் டிப ஃபேன்சி, அதாவது மேக்கப் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த பேர் வந்து அதிகமான பரிச்சயமாக இருக்கும். லோரியல் அப்படிங்கிற ஒரு மேக்கப் பிராண்ட் இருக்கு. அதுக்கு வந்து பாரிஸினுடைய அம்பாசிடராக கடந்த இருபத்தி இரண்டு வருடமாகவே வந்து ஐஸ்வர்யா ராய் அவர்கள் அம்பாசிடராக இருக்கிறாங்க பாரிஸ்க்கு. அது அதனுடைய ஒரு பகுதியாக தான் ஒவ்வொரு வருஷமுமே வந்து அவங்க கலந்துக்கிடுவாங்க. அங்கே மேக்கப்க்கு வந்து அவங்க அவங்க ரொம்ப டார்க்காக தான் இருக்கும். அவங்க மேக்கப் எல்லாம் பார்த்தா ட்ரெஸ் எல்லாமே வந்து வெஸ்டர்ன் கல்ச்சரில் தான் போட்டிருப்பாங்க. ஒரு சில சமயங்கள் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக தான் போட்டிருப்பாங்க அந்த கேன்ஸ் திரைப்பட விழாவிலேயும். அது வந்து அவங்க ஒரு அம்பாசிடராக அங்கே இருந்தாங்க. இந்த முறை என்ன ஸ்பெஷல் பார்த்தோம்னா அவங்க வந்து நம்ம இந்திய கலாச்சாரப்படி சாரி உடுத்திட்டு போயிருக்காங்க. அதாவது பனாரஸ் சாரி ஒன்று, ரொம்ப light silver colour and half ஒயிட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு சாரி ஃபுல்லாக வந்து ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த சாரியும் அண்டு ரெட் கலர்ல வந்து இந்த பவளம் கலர்ல ஒரு நெக்லஸ், அது கீழே வந்து த்ரீ ஸ்டெப்ஸ் உண்டான ஹாரம், அதுவுமே பார்த்தோம்னா பவளம் டிசைன்ல தான் போட்டிருக்காங்க. அதுவும் குங்குமம் பார்த்தோம்னா நல்ல, அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்கா, ரொம்ப டார்க்கா ஸ்ட்ராங்கா இங்கேருந்து இது வரைக்கும் ஃபுல்லா வந்து திலகம் விட்டு அந்த, அதாவது சிந்தூர் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த குங்குமத்தை வந்து ஃபுல்லா வச்சுட்டு போயிருக்காங்க. அது அவங்க அவங்க வந்து ஷூட்டிங் பண்ணும்போதே வந்து ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா நின்று எல்லாம் கொடுக்குறாங்க. இதை வந்து உலக அளவுல எல்லாருமே வந்து பயங்கரமா வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி அவங்கள வந்து பாராட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து அவங்க வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட்டிருந்தாலும் இந்த முறை வந்து பெகல்காம் தாக்குதலால் நம்மளுடைய சகோதரர்கள் இறந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு ஹானர் பண்ற மாதிரியும் பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லாம ஒரு பெண் செஞ்சு காமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து பாராட்டியிருக்காங்க. இது வந்து மிகவும் ஒரு நல்ல விஷயமாக தான் எல்லாருமே பாக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இது இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டதுல இந்திய நடிகைகள் அதிகமாக கலந்துக்கிட்டாலும் ஐந்து பெண்கள் வந்து ரொம்ப லைம் லைட்ல வெளிச்சத்துக்கு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா ஐஸ்வர்யா ராய் அவர்கள், அதுக்கடுத்து பார்த்தோம் பார்த்தோம்னா திஷா மதன் அவர்கள் நம் தமிழ்நாட்டில் இருக்கும் காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு பட்டு சாரி கட்டியிருக்காங்க.
ஆஹ் அதாவது வந்து நம் தமிழ் கலாச்சாரத்துல பெரும்பாலும் பட்டுக்கு நம்ம அதிகமாக மதிப்பு கொடுப்போம். அவங்க வந்து ஒரு ஸ்பெஷலா பட்டு சேலை வந்து ரெடி பண்ணி அதை வந்து உடுத்திட்டு போயிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா அதிதி ராவ் ஹைதரி, அவங்க வந்து ஆஹ் தெலுங்கு நடிகர் சித்தார்த் அவங்களுடைய மனைவி. இப்ப சமீபத்துல தான் அவங்களுக்கு திருமணமானது. அவங்களும் வந்து அந்த கேன்ஸ் திரைப்பட விழா கலந்துருக்காங்க. அவங்க வந்து லைட்டா blue colour border and red colour குங்கும கலர் சாரி உடுத்தி கொண்டை போட்டிருக்காங்க. அவங்களும் வந்து பொட்டு வச்சுட்டு போயிரு, பொட்டுன்னா அவங்களுமே இங்க நெற்றியில தான் வந்து திலகம் விட்டுட்டு போயிருக்காங்க. இவங்களும் வந்து எல்லாராலையுமே வந்து பாராட்டிருக்காங்க. ஏன்னா வேற கலர் கூட சாரி உடுத்திருக்கலாம், பட் அவங்க பியூர் ரெட் கலர் தான், பிளவுஸும் அப்படிதான் போட்டிருக்காங்க, சாரியும் அப்படிதான் உடுத்திருக்காங்க. அதை ரெட் கலர்ல குங்குமம் வச்சிருக்காங்க. இப்ப இந்த மூன்று பெண்கள். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ருச்சி குஜால் அப்படின்னு சொல்லி ஒரு மாடல் அண்டு இப்பதான் வளர்ந்து வரும் ஒரு பாலிவுட் நடிகை. அந்த பெண் என்ன பண்ணிருக்காங்கன்னா எல்லாரையும் விட ஒரு டிஃப்ரெண்டாக ராஜஸ்தான்ல வந்து ரஜோரி அப்படின்னு சொல்லி ஒரு இனம் இருக்கு. அந்த பெண்கள் பார்த்தோம்னா நம்ம நார்த் இந்தியா ட்ரெயின்ல போகும்போதெல்லாம் பார்த்திருப்போம். வளையல்கள் இங்க இருந்து இங்க வரைக்கும் போட்டிருப்பாங்க. கொஞ்சம் வசதியான ஃபுல்லா வந்து வெள்ளி சில்வர்ல வந்து பண்ணி பெருசா இருக்கும். அது அடுத்து சிறுசு இங்க இருந்து இங்க வரைக்கும் போட்டிருப்பாங்க. நாங்கெல்லாம் நிறைய பார்த்திருக்கோம் நார்த் சைடு போகும்போது. அப்ப எனக்கெல்லாம் வித்தியாசமா தெரியும், கொஞ்சம் வளையல் போட்டிருக்கோம் நமக்கே இவ்வளோ ஒரு மாதிரி இருக்கு. ஆனா அவங்கெல்லாம் இங்க இருந்து இங்க இருந்து இங்க வரைக்கும் ஃபுல்லா கை வரைக்குமே ஃபுல்லா போட்டிருப்பாங்க. கொஞ்சம் வசதி கம்மியானவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா அது ஒரு விதமா பிளாஸ்டிக் மாதிரி மெட்டல் இருக்கும். ஆனா வந்து பிளாஸ்டிக் இல்ல, அது அது ஒரு பளிங்கு பிளஸ் பிளாஸ்டிக் மெட்டல்ல வந்து இங்க இருந்து இது வரைக்கும் ஒயிட் கலர் ரெட் கலர் தான் பெரும்பாலும். ஒயிட் அண்ட் ரெட் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ரெண்டு கையிலயுமே போட்டிருப்பாங்க. ஒரு கையில வந்து வெள்ளியில வந்து தண்டம் மாதிரி போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு நம்ம நம்ம சைடு அந்த பழக்கம் இல்லை. பட் நாட்டுல ராஜஸ்தான் பெண்களுக்கு அதற்கு அவங்க வந்து ரஜோரி இன பெண்கள், அவங்களுடைய கல்யாண ட்ரெஸ் அது. அவங்க வந்து ரெட் கலர் போட்டிருப்பாங்க, கோல்டு கலர். இவங்க வந்து கோல்டு கலர்லயே வந்து ஃபுல்லா ஜரி ஒர்க்கு ஸ்டோன் வச்சு, அதே மாதிரி இது ஃபுல்லாவே கோல்டுல தான் அந்த பேங்கிள்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. அவங்களும் போட்டது மாதிரி ஸ்பெஷல் என்னன்னா அவங்க கழுத்துல வந்து ஒரு ஹாரம் போட்டிருக்காங்க. அந்த ஹாரத்துல வந்து மூன்று டாலர்ஸ் போட்டிருப்பாங்க போட்டிருக்காங்க. அந்த ஒரு டாலர் பார்த்தோம்னா இந்த ரெட் கலர்ல வந்து தாமரை தாமரை போட்டு நடுவுல வந்து நம் பாரத பிரதமர் மோ மோடி ஐயாவினுடைய புகைப்படம் இருக்கு. மொத்தம் மூ சென்டர் ஒண்ணு, ரைட் ஒண்ணு, லெஃப்ட் ஒண்ணு, மொத்தம் மூணு டாலர். மூன்றுமே வந்து ரெட் கலர்ல தாமரை எனாமல் கோட்டிங் கொடுத்து அதுக்கு நடுவுல மோடி ஐயாவினுடைய திரைப்ப அந்த புகைப்படத்தை வந்து வச்சிருக்கிறாங்க. அது வந்து யாருமே எதிர்பார்க்கல. அது அது வந்து பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்டா தான் இருக்கு. அந்த ஒரு ஒரு சின்ன வயசு பொண்ணு தான், பட் அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் நான் இப்படி பண்ணணும், இந்த ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கு போறோம், உலகமே வந்து நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அவங்க மனசுல வச்சுட்டு அந்த மேக்கப்போட போயிருக்காங்க. அப்ப அவங்க மத்த பத்திரிகைக்காரவங்க கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இது வந்து நான் ஒரு விளம்பரத்துக்காக செய்யல, இது வந்து இந்தியானா ஒரு வலிமைன்னு எல்லாருக்கும் தெரியணும், பயங்கரவாதத்துக்கு வந்து எதிரான நாடு இந்தியாங்கிறது வந்து எங்களுடைய பாரத பிரதமர் வந்து நிரூபிச்சிருக்காரு, அதுக்கு வந்து என்னுடைய சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி நான் வெளிப்படுத்துன்னு சொல்லி தைரியமா அந்த பொண்ணு பேசியிருக்காங்க. அவங்க பேரு ருச்சி குஜால். அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா தான் அவங்களும் பேசியிருக்காங்க. மொத்தம் வந்து நான்கு பெண்கள். இன்னொன்னு பார்த்தோம்னா சோனம் சோப்ரா அவங்க என்ன அவங்க ஒரு டிஃப்ரெண்டா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பெகல்காம் தாக்குதல் நடந்தது, இதுக்கு முன்னாடி உரி தாக்குதல் நடந்தது, பத்தான்கோட் தாக்குதல் நடந்தது, இப்படி அதாவது மும்பை குண்டுவெடிப்பு விளக்கு மும்பை குண்டுவெடிப்பு வழக்கு இருக்கு இல்லையா, இந்த மொத்தம் இந்த நான்கையுமே அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அதனுடைய வருஷமும் மும்பை தாக்குதல் நடந்ததுல அந்த மும்பைன்னு போட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து பத்தான்கோட் தாக்குதல் அப்படின்னு போட்டிருக்காங்க, புல்வாமா தாக்குதல் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்ப லாஸ்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடந்த பெகல்காம் தாக்குதல் எல்லாமே வந்து அந்த பேர்களை மென்ஷன் பண்ணி வந்து அவங்க ட்ரெஸ்ஸில் கோட் பண்ணி போட்டிருக்காங்க. அது வந்து பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களால முடிஞ்ச திறமைகளை வந்து இதுல வெளிப்படுத்தியிருக்காங்க. இவங்களுக்கு ட்ரெஸ் டிசைன் பண்ண காஸ்டியூம்ஸ் உண்மையிலேயே வந்து ஒரு பாராட்டத்தான் நம்ம தெரிவிக்கணும். வருஷம் பூரா வந்து வித்தியாசமா வெஸ்டர்ன் கல்ச்சர் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். அவங்க ட்ரெஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் செக்ஸியாகவும் இருக்கும், பட்டு ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிரும். அதெல்லாமே ட்ரெண்டிங் ஆயிரும், ஒரு பிராண்டட் ஆயிரும். ஓ, ஐஸ்வர்யா ராய் இப்படி உடுத்திருக்காங்க, தீபிகா படுகோனே போட்டு வந்த ட்ரெஸ் எல்லாமே போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பிரபலமா தான் இருந்தது. அது மாதிரி பண்ணாம இந்த தடவை வந்து எல்லாருமே பார்த்தோம்னா மேக்ஸிமம் சேரீல தான் போயிருக்காங்க. ரொம்ப ஒரு செக்ஸியால பெரும்பாலும் போகல பெண்கள். ஆலியா பட் முதல் கொண்டு நல்லா ஒரு நீட்டாக தான் பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இந்த தடவை எல்லாருமே. பட் எல்லா பெண்களுமே வந்து இந்த முறை ஆப்ரேஷன் சிந்தூருக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவ் கொடுத்ததாக தான் நினைக்கிறாங்க. இப்போ இந்த முறை பார்த்தோம்னா நம்ம இந்தியா இந்தியாவின் சார்பில் இருந்து ஒரு பிரதிநிதியாக ஊர்மிளா தாக்கூர் அவர்கள் வந்து போயிருக்காங்க. அவங்க வந்து ஹிந்தி நடிகை, ஒரு பழம்பெரும் நடிகை. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு செவன்டி சிக்ஸ் செவன்டி செவன் வயசாகுது. அவங்கள வந்து ஹானர் பண்றதுக்காக கேன்ஸ் திரைப்பட விழாவில் வந்து கூப்பிட்டுருக்காங்க. இதுல அவங்களுக்கு எப்படி ஒரு ஹானர்னா, அதாவது அந்த வாழ்நாள் சாதனையாளர் விருது இருக்காங்களே அது மாதிரி அவங்களுக்கு ஒரு ஒரு மரியாதை செலுத்துவாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கு பிற அதே டைம்ல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன நடக்குதுன்னா, நம்முடைய நாடு வந்து கலாச்சாரம், பண்பாடு, இயல், இசை, நாடகம் எல்லாத்துக்குமே வந்து பேர் பெற்றது. மற்ற எந்த நாட்டிலையுமே இல்லாத இயல், இசை, நாடகம் நம்ம நாட்டுல இருக்கு. அது வந்து உலக நாடுகள் எல்லாத்துக்குமே தெரியும். அது நம்ம நாட்டுல வந்து ஸ்பெஷலான டைரக்டர், ஒரு முக்கியமான டைரக்டர் நம்ம யாருன்னு பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்கால்ல இருக்கும் சத்யஜித் ரே அவர்கள். அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதுல எடுத்த ஒரு மூவி, அதாவது என்ன அந்த மூவியினுடைய பேர் வந்து ஆர்என்ஏ தின் ராத்திரி, அதாவது காட்டுக்குள் இரவும் பகலும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த படத்தினுடைய மீனிங். இது வந்து ஒரு பெங்காலி மூவி. அந்த திரைப்படத்தை வந்து இந்த வருடம் அவருக்கு நம்ம ஹானர் பண்றோம்னு சொல்லி இந்த திரைப்படத்தை கிளாசிக்கல் மூவி லிஸ்ட்ல இந்த படத்தை வந்து சேர்த்திருக்கிறாங்க. உலகத்துல இருந்து வர எல்லா டைரக்டர்ஸுமே அந்த படத்தை பார்ப்பாங்க. அந்த படத்துல ஏதாவது ஒரு நல்ல சீன்ஸ், ஒரு நல்ல விஷயங்கள் இருந்தா அதை வந்து எடுத்து அவங்க படத்துல பயன்படுத்திக்கிடுவாங்க. அதை வந்து நாங்க வந்து ஒரு புதுப்பிக்கிறோம், அது அந்த கலாச்சாரத்தை வந்து நாங்க பார்க்கணும்னு நினைக்கிறோம், அந்த படத்துல இருக்க படத்தை வந்து நாங்க புதுப்பிக்கிறோம் அப்படின்னு, அதாவது ரீ ரிலீஸ் மாதிரி பண்ற மாதிரி நம்ம நினைச்சுக்கிற வேண்டியதுதான். அப்படி நாங்க பண்ண போறோம்னு சொல்லி அந்த விழா குழுவினர் வந்து அபிஷியலாவே அரேஞ்ச் ப அபிஷியலாவே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப சத்யஜித் ரே அவர்கள் வந்து நாங்க ஸ்கூல் டேஸ்ல எல்லாம் பார்க்கும்போது அப்பெல்லாம் இவ்வளவு சேனல்ஸ் எல்லாம் இல்லை.
வெறும் தூர்தர்ஷன் மட்டும்தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வந்து படம் போடுவாங்க. அப்போல்லாம் பார்த்தோம்னா சத்யஜித் ரேன்னு நமக்கு பேர் வரும். அப்போ அவரை பற்றி நமக்கு தெரியாது. படம்லாம் ரொம்ப ஸ்லோவாக போகும், அப்படியே போர் அடிக்கும். ஐயோ என்ன இவ்வளோ படம். ஏன்னா நம்ம அப்போல்லாம் பார்த்தோன்னா ரஜினி, கமல், விஜயகாந்த் அவருக்கு படத்தை பார்த்துருப்போம். பட் இந்த இவங்களுடைய படத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஸ்லோவாக போகும். மலையாள படமே பயங்கர ஸ்லோவாக போகும். அதெல்லாம் நமக்கு புரியாது. பட் அதுக்கு பிறகு இப்போ வரும்போது நான் இப்போ சிஸ்டம்ல நாங்கள் யூஸ் பண்ணுறதுனால என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சினி ஃபீல்டில் இருக்கிறாரு. அவங்க வந்து படத்தை நிறைய படங்களை பார்த்து நோட்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது என்னட்ட சொல்லி நிறையா, அதாவது maximum heroine movies, world movies எல்லாம் வந்து எனக்கு நீ பார்த்துட்டு எனக்கு வந்து டவுன்லோட் பண்ணி கொடு அப்படிம்பாங்க. அப்போ நான் அதை நம்ம தேடி பார்க்கும்போது பெஸ்ட் மூவிஸ் எந்தெந்த நாட்டில் எது பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் செலக்ட் பண்ணி அப்படி டவுன்லோட் பண்ணி கொடுக்கும்போது அந்த படங்களை பார்க்கும்போது தோணும். அப்போதான் நமக்கு சத்யஜித் ரே அவர்கள் வந்து உலக அளவில் வந்து இவ்வளவு நல்ல டைரக்டர், நமக்கு அப்போல்லாம் அவருடைய அருமையே தெரியலை. இப்போ நம்மளால பார்க்கும்போது ஓ இப்போதான் அந்த படத்தினுடைய அர்த்தங்கள் எல்லாமே தெரியுதுன்னு. இதுல இவங்க என்ன செய்வாங்க, இந்த சினிமாக்காரங்களாம் என்ன செய்யறாங்கன்னா அதுல இருக்க நல்ல சீன்ஸ் எல்லாம் சுட்டுருவாங்க. அப்புறம் தான் எனக்கே தெரியும், நம்ம ஊர்ல கமல்ஹாசன் ஆகட்டும், மிஸ்கின் ஆகட்டும், நிறைய டைரக்டர்ஸ் பார்த்தோம்னா ஈரான் மூவிஸ்ல இருந்திருக்கும், மற்ற பிரான்ஸ் எல்லா நாட்டு மூவிலும் ஏதாவது சீன்ஸ் எல்லாம் எடுத்து சுட்டு வச்சிருப்பாங்க. அப்ப என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்பேன், என்னப்பா எல்லா படத்துலேருந்து இப்படி பாதி சுட்டு சுட்டு வச்சிருக்கீங்கன்னு. சினிமாவே அப்படிதான், ஒரு படத்துல இருந்து தான் இன்னொரு படத்துல எடுத்து எங்களுடைய திறமையை நாங்கள் யூஸ் பண்ணி இடையில சேர்க்க வேண்டியது சேர்த்து, ஐ மீன் மசாலாலாம் சேர்க்க வேண்டியது சேர்த்து நாங்கள் ஒரு பெஸ்ட்டாக கொடுக்குறோம், இல்லாத எதையுமே நாங்கள் சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சத்யஜித் ரே அவர்கள் அப்படி பார்க்கும்போது தான் வந்து இப்ப ரெண்டாவது நாங்கள் விரும்பி பார்க்கும்போது இப்பதான் அந்த படங்களினுடைய ஒரு அழகு தன்மை, அந்த ஒரு டெக்னிக்கல் வைஸா இப்பதான் நமக்கு தெரியுது. இப்ப சத்யஜித் ரே அவர்களுக்கு வந்து அங்க வந்து ஒரு ஹானர் தர்றதாக சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ஐந்து இந்திய பெண்கள் போய் ஆபரேஷன் சிந்தூருக்கு ஆதரவாக ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. கேன்ஸ் திரைப்பட விழாவும் வந்து நம் நாட்டின் சார்பாக வரும் ஷர்மிளா தாக்கூர் அவர்களுக்கும் டைரக்டர் சத்யஜித் ரே அவர்களுக்கும் வந்து ஹானர் பண்ற மாதிரி ஒரு நல்ல விஷயம் பண்றாங்க. இப்ப லோரியல் கம்பெனிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பிராண்ட் அம்பா அம்பாசிடர் கிடைச்சிருக்காங்க. இதன் மூலமாக பார்த்தோம்னா அந்த சாரீஸ் எல்லாமே இந்த இந்த தடவை வந்து மறுபடியும் ட்ரெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஐந்து பெண்களும் எல்லாரும் எல்லா சோசியல் மீடியாலுமே வந்து ஒரு ட்ரெண்டா ஆனது மட்டும் இல்லாம அவங்கள வந்து எல்லாரும் பாராட்டி பேசுறாங்க. இப்ப சினிமாக்காரவங்க நினைச்சா ஒரு விஷயத்த பாசிட்டிவாகவும் கொண்டு போக முடியும், நெகட்டிவாகவுமே கொண்டு போக முடியுங்கிறது இதுல இருந்து நமக்கு நல்ல தெள்ள தெளிவாக தெரியுது. கண்டிப்பாக வந்து இந்த சினிமா எடுக்கிறவங்க எல்லாம் மட்டும் ஒரு நல்ல பாசிட்டிவான கதைகள், நல்ல கதைகள், குடும்பமா உட்காந்து பார்க்கக்கூடிய படங்கள் எல்லாம் எடுத்தா, கிராமங்கள் சம்பந்தப்பட்ட படங்கள்லாம் எடுத்தா கண்டிப்பாக நல்லா போகும். ஆனா தேவையே இல்லாம அதிகமான வன்முறை காட்சிகள், ரொம்ப கேவலமான காட்சிகள், இப்பெல்லாம் எல்லா படத்தும் பார்த்தாலும் ஒருத்தவங்களை கொல்றதுக்கு எவ்வளவு ஒரு ஒரு விகாரமா ஒரு வன்முறையா படம் எடுக்கிறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு ஒரு சாஃப்டான படங்களெல்லாம் நல்ல படங்களை எடுத்தா கண்டிப்பாக மக்கள் வந்து பார்க்கத்தான் செய்வோம், நல்லாவும் படம் ஓடும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.